ஒரு அவசரமான எழுதி வச்சுட்டு பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். அப்படி சரளமாக பேச வராதுன்னு சொன்னதுக்கு கதிரவன் ஐயா சொன்னாங்க, நீங்கள் எழுதுனால தான் இப்போ பேசிக்கிட்டே இருக்கோம், நீங்கள் எழுதுனதையே பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அவசரமான வாரத்தின் மத்தியில் ஒரு அலுவல் நாளில் சென்னையின் வாகன நெருக்கடிகளை கடந்து இந்த மாலையை இனிமையாக்கி கொண்டிருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நான் காவிரி ஆற்றங்கரையில் பிறந்தவன். இப்போது தஞ்சமடைந்திருப்பது தேம்ஸ் நதிக்கரையில். பொருணை ஆற்றங்கரையிலிருந்து வண்ணதாசன் ஐயா உச்சி முகந்திருக்கிறார் முன்னுரை தந்து. இதைவிட பெரிய பேரு ஒரு கவிஞனுக்கு கிடைக்குமா என்று தெரியவில்லை. அதற்காகவே வண்ணதாசன் ஐயாவின் கவிதைகளுக்காக, அவருடைய கதை மாந்தர்களுக்காக, இயல்பு மாறாத மண்ணின் மனத்திற்காக, அந்தரத்தில் உதிரும் மலர்களோடு அவர் நடமாடி கொண்டிருப்பதற்காகவே வண்ணதாசன் ஐயாவின் கவிதைகளை எப்போதும் நான் கொண்டாடுவேன். இப்போது ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயா தலைமையில் ஐயா தமிழின் நூலாய்வோடு உங்களுக்கு அறிமுகமாயிருக்கிறது இந்த நூல். உங்கள் அன்புக்கு முன் நான் தாழ்பணிந்து நிற்கிறேன். மிகவும் மிகவும் நன்றி ஐயா. இந்த நூலை யார் வெளியிடலாம் அப்படின்ட்டு நானும் என் மனைவியும் பேசிக்கிட்டு இருந்தோம். பெரும்பாலும் அவங்க தான் கரெக்டான டிசிஷன் எடுப்பாங்க. அப்பா தான் வெளியிடணும், நீயே அப்பாவோட வெளியீடு தானே, ஸோ வந்துட்டு இந்த புத்தகத்தையும் அப்பா தான் வெளியிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா ஒரு நல்லாசிரியர், எங்கள் தாத்தா ஒரு நல்லாசிரியர். தாத்தா கிட்ட எங்கள் அப்பா படிச்சிருக்காங்க, எங்கள் அப்பா கிட்ட எங்கள் சித்தப்பா படிச்சிருக்காங்க. தாத்தா கிட்டையும் அப்பா கிட்டையும் பட்டுக்கோட்டையில் படித்த நிறைய பேர் பட்டுக்கோட்டை நகரத்தை சுற்றி எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. எளிய மனிதர்களும் இருப்பாங்க, பெரிய மனிதர்களும் இருப்பாங்க. ஸோ அந்த பள்ளி சூழலில் நான் அப்பா கிட்ட படிக்கல. அப்பா கிட்ட படித்த எத்தனையோ பேர் டாக்டராக இருக்காங்க, இன்ஜினியராக இருக்காங்க. சித்தப்பா அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. அப்பாட்ட நான் படிக்கல, ஆனால் இப்போ கவிதை எழுதிக்கிட்டு இருக்கேன். கவிதைகளில் நனைத்து கொண்டவன், கவிதைகளில் உலர்த்தி கொண்டவன், கவிதைகளால் ஈர்க்கப்பட்டது ஆச்சரியம் இருக்க முடியாது. அதனால் தான் உங்கள் முன் நான் நிற்கிறேன். தொடர்ந்து இளம் கவிஞர்களை, புது கவிதைகளை ஆறத் தழுவி வரவேற்கும் ஐயா தமிழியன் ஐயாவுக்கும் ஏர்வாடி ஐயாவுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். ஐயாட்ட நேற்று பேசும்போது இது மாதிரி சேலத்துலேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. ஐயா சொன்னாங்க, அந்த இளமையை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க, அதை பற்றி குறிப்பிடணும். உங்கள் இளமைக்கும் என் இளமைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லையா? உங்கள்கிட்ட தமிழ் இளமையா இருக்கு, அந்த தமிழ்கிட்டேருந்து வந்ததுனால நான் இளமையா இருக்கேன்.
தமிழே ஐயா வந்துட்டு கதிரவன் ஐயா சொன்னாங்க, ஒரு மாற்றுத்திறனாளி அமைப்பு பற்றி குறிப்பிட்டாங்க. முக்கிய உண்மையாக ஆக்சுவலாக அது திருத்தமாக பிழையா இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ் திறனாளின்னு தான் அவர் குறிப்பிட்டிருக்கணும். தமிழ் திறனாளி மட்டும் சுருக்கவும் முடியாது, ஏன்னா அவர் மும்மொழிகளிலும் டாக்டர் பட்டம் பெற்றவர். மும்மொழி திறனாளி தான் ஐயா. உங்களுக்கும் நன்றி ஐயா. வேதியப்பனுக்கும் எனக்கு ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலான நட்பு. வேதிப்பன் நான் வந்துட்டு ஒரு ஆசிரியர் மாதிரி தான் பார்ப்பேன். வேதிப்பனே எப்படி யோசிக்கிறேன், நான் ஸ்கூலுக்கே கூட சரியாக போகலையே, என்ன எப்படி ஆசிரியர்னு சொல்றீங்க அப்படின்னு. வேற யாரு இவ்வளோ புத்தகங்களை ஒரு நகரத்தின் முக்கியமான பகுதியில் வச்சு படிங்க படிங்க படிங்கன்னு சொல்ல முடியும்? அப்போ வேதியப்பன் ஆசிரியராக தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு சென்ற கவிதை தொகுப்பு வெளியிட்டு, நெப்போலியன் குதிரை. அந்த குதிரை எந்த பக்கம் ஓடுதுன்னு தெரியல, ஆனால் இங்கே தான் பந்தயம் ஆரம்பமானது. இந்த நூலோட அட்டை படத்துக்கு வந்துட்டு என்னோட யூகே நண்பர் திரு அருண் ரொம்ப உதவி பண்ணார். அப்புறம் இங்கே Discovery பாலாஜி, பொன்சி, இன்னும் 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமான நன்றி யாருக்கு சொல்லணும்னா சித்தப்பா இளநகைக்கு சொல்லணும். சித்தப்பா வந்துட்டு பொறியாளர் மட்டும் இல்லை, இலக்கியத்திலும் அவர் நெறியாளர் தான்.
தமிழ் அறிஞர்.
பழைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, டூர் போவாங்க, சேர்ந்து ஏதாவது கிளப்ல போய் உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஒரு முதல் மொழின்னு ஒரு இலக்கிய அமைப்பை நிறுவி தமிழையும் இலக்கியத்தையும் தான் பெற்ற இன்பத்தை இல்லை, அந்த கிளப்லையும் தமிழ் தான் வளர்ப்பார் அவரு.
சனிக்கிழமை சாயந்தரத்துல.
ஸோ அதற்காக என்ன வந்துட்டு நான் வந்துட்டு சென்னையில இருந்துட்டு வளைகுடா போன போது நிறைய கடிதங்கள் எழுதினேன். அந்த கடிதங்கள்லாம் தொகுத்து ஒரு கவிதை வடிவத்தில் எனக்கே வந்துட்டு என்னையே அறிமுகப்படுத்தினது சித்தப்பா தான். அவர் தான் வந்துட்டு இந்த பதிவுகள் வந்து தொடரணும், இது புத்தகமாக வரணும்னு எப்போதுமே என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருப்பவர். அவருக்கு எனது நன்றி. இந்த புத்தகத்தை பற்றி ஐயா தமிழ் ஐயாவும் ஏர்வாடி ஐயாவும் நிறைய சொல்லிட்டாங்க. எனக்கு சொல்ல இருக்கிறது கொஞ்சம் தான், அதை சுருக்கமாக சொல்லிடுறேன், நேரம் அதிகமாகிட்டே இருக்கு. இன்னும் என்னோட கல்லூரி தோழர்கள் சிலர் வந்திருக்காங்க. அவங்க கையில் புத்தகம் கிடைச்சிருச்சான்னு தெரியல, அவங்களுக்கு தெரியும். இந்த கவிதை நூலை எங்கள் கல்லூரி தோழன் ஜெகனுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். ஜெகன் எங்களோட இல்லை இப்போ, சாரி, is no more.
ஜெகன் ஒரு அற்புதமான கவிஞன், ஒரு அற்புதமான நண்பன். எப்போதும் சட்டை பாக்கெட்டில், பேண்ட் பாக்கெட்டில் பேப்பர் மடித்து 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 வச்சுருக்கோம். நான் கூட கிண்டல் பண்ணுவோம், ஏடா குப்பையெல்லாம் சேர்த்து வச்சுருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் அது எல்லாமே கவிதைகள். எப்போதும் கவிதைகளும் அவனையும் பிரிச்சே பார்க்க முடியாது. அவ்வளோ கவிதைகள் எழுதியிருக்கான். அந்த காலகட்டத்தில் எனக்கும் கவிதைக்கும் தொடர்பே கிடையாது. ஒரு நல்ல கவிதையை எழுதிடுவான், அது மேடையில் போய் என்னை வாசிக்க சொல்லுவான். அந்த மாதிரி நண்பன் அவன். ஒரு எழுதி முடிக்கப்படாத கவிதையாய் எங்களை விட்டு சென்ற ஜெகனுக்கு தான் இந்த நூல். இந்த புத்தகத்தில் எனது பால்யம் இருக்கு, என்னோட பள்ளி கல்லூரி நட்பு இருக்கு, நான் வளர்ந்த சூழல் இருக்கிறது, சமூகம் இருக்கிறது. இவற்றிலிருந்து வெகு தொலைவு சென்று விட்ட புலம்பெயர் வாழ்வும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் நினைவுபடுத்தி பார்த்ததுனால்தான் இந்த கவிதை நூல் கிடைத்திருக்கிறது. இது ஒரு 6 மாதத்துக்கு முன்பாகவே வேதியப்பன் மூலமாக வந்திருக்க வேண்டியது. ஒரு சில காரணங்களால் என்னால் அதை வெளிக்கொண்டு வர முடியலை.
முக்கிய காரணம் வேடியப்பன்.
அது
அதுக்கு முக்கிய ஐயா, அதுக்கு முக்கிய காரணம் வேடியப்பன்.
இல்லை, இந்த புத்தகம் இந்த நேரத்தில் அறிஞர்கள் இருவரால் தான் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று காலம் காத்திருக்க சொன்னது என்னை. அந்த காலத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. வண்ணதாசன் ஐயா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. உங்களுக்கு சேர வேண்டியதை என்னிடமும், எனக்கு சேர வேண்டியதை அவர்களிடமும், அவர்களுக்குரியதை இவர்களிடமாக மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டே செல்கிற இந்த வாழ்க்கையில் அவரவர்களுக்குரியதை அவரவர்களிடமே சேர்த்து விட முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். வாழ்க்கை ரொம்ப எளிமையானது, ரொம்ப இனிமையானது. இந்த கவிதை புத்தகத்தில் இருக்க என்னோட சொற்களோ கவிதைகளோ இல்லை ஏதோ ஒரு பக்கமோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட எண்ணங்களையும் பதிவு செய்யுங்கள். அது கவிதைகளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கட்டுரையாக இருக்கலாம், கதைகளாக இருக்கலாம். அதை பகிர பகிர தான் உங்களோட எழுத்தும் எண்ணமும் அதிகமாகும். கடைசியாக யாருக்கு நன்றி சொல்லலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னோட எண்ணம், எழுத்து இவை எல்லாவற்றிலும் எனக்கு பக்கபலமாக இருக்கும் என்னுடைய ஒரே காதலி என்னுடைய மனைவிக்கு அந்த அந்த நன்றியை சொல்லணும். ஏன்னா ஒரு புலம்பெயர் வாழ்வுல வந்துட்டு ஒரு ஒரு பொருளாதார சூழல்ல ஒரு வேலைக்கு போகும்போது நம்ம ஊர்ல கிடைக்கிற மிக சாதாரண விஷயம் கூட அங்கே வந்து ரொம்ப லக்ஸரியா இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் உங்களுக்கு வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் கிடைக்காது. நீங்க நினைச்ச நேரத்துக்கு நினைச்சு செய்ய முடியாது. பனி பெய்யும் சூழல், அதோட பனிச்சூழலும். ஸோ அப்படி இருக்க சூழல்ல எல்லா பொறுப்புகளையும் குழந்தைகளுக்கு கல்வி புகட்டுவதாகட்டும், அவங்களுக்கு தமிழ் பள்ளிக்கு கூட்டிட்டு போறது, இல்லை வேற மற்ற கிளாஸஸ் கூட்டிட்டு போறது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ போ ராஜா, கவிதை எழுது ராஜா, சந்தோஷமா இரு ராஜான்னு சொல்லி என்னை எப்போதும் கவிதை எழுத உற்சாகப்படுத்தும் என் மனைவிக்கு நன்றி. கடைசியாக ஒரே ஒரு வேண்டுகோள், வடக்கன் நிச்சயமா அரங்கு நிறைந்த காட்சியாக தான் வெளிவர போகுது. இந்த கவிதை வெளியீட்டு நாளையும் அரங்கு நிறைந்த காட்சியாக வேதியப்பன் அமைச்சிருக்காரு. உங்கள் எல்லோரிடமும் ஒரு வேண்டுகோள் தான், ஒரே ஒரு துளி அன்பை, ஒரே ஒரு துளி மகிழ்வை எனக்கு தாருங்கள். அதை பேரன்பாகவும் பெருமகிழ்வாகவும் திருப்பி தருகிறேன். நன்றி, வணக்கம்.